ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 19ஆம் நூற்றாண்டின் சமூக சீர்திருத்த இயக்கங்கள். அதாவது சமூக சீர்திருத்த இயக்கம் அப்படிங்கிறதுலேருந்தே அந்த ஒரு டாப்பிக்லேருந்தே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கட்டாயமாக கொஸ்டின் வரும். சரியா? அந்த கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 பேரை பற்றி தான் வரும். ஸோ அதை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 19ஆம் நூற்றாண்டின் சமூக சீர்திருத்த இயக்கம். 19ஆம் நூற்றாண்டில் நவீன இந்திய வரலாற்றில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் முக்கிய இடம் பிடிக்கின்றன. இந்திய மக்கள் மேற்கத்திய பகுதிகளான பகுத்தறிதல், சமத்துவம், சுதந்திரம் மற்றும் மனிதாபிமானம் போன்ற கருத்துக்களால் மிகவும் கவரப்பட்டனர். சமூக சீர்திருத்த இயக்கங்கள் இந்தியாவின் மறுமலர்ச்சி இயக்கங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. ஸோ இதை பார்த்தீங்கன்னா நீ கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா சமூக சீர்திருத்த இயக்கங்கள் இந்தியாவின் மறுமலர்ச்சி இயக்கங்கள் என அழைக்கப்படுகின்றன. மேற்கத்திய தாராள சிந்தனைகள் பரவியதும் சீர்திருத்த இயக்கங்கள் தோன்றுவதற்கு காரணமாக அமைந்தன. ஸோ கொஸ்டின் பார்த்தீங்கன்னா இந்த கீழே ஒரு 8 9 பேர் இருக்காங்க. சரியா? ஸோ இந்த 9 பேரை வச்சு தான் அந்த கொஸ்டின் வரும். ஸோ நீங்கள் 9 பேரை பற்றி டாப்பிக்கை கரெக்டாக படிச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் சோசியலில் கண்டிப்பாக மார்க் அடிச்சிடலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ராஜா ராம்மோகன் ராய், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹென்ரி விவியன் டெரோசியோ, அடுத்த ஆத்மராம் பாண்டுராங், சுவாமி தயானந்த சரஸ்வதி, பிளாவட்சி மற்றும் ஹென்றி எஸ் ஆல்கட், அப்புறம் விவேகானந்தரும் ராமகிருஷ்ண இயக்கமும், பண்டித ஈஸ்வர சந்திர வித்யாசாகர், ஜோதிபா கோவிந்தா பூலே, சர் சையமது அகமது கான். ஸோ சரியா? ஸோ இந்த 9 பேரை பற்றின டாபிக் மட்டும் பார்த்துக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து டிஎன்பிஎஸ்சி கைடில் இருந்தது. ஸோ அதனால இதை பற்றி சொல்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா இது ஆல்ரெடி எந்தெந்த கொஸ்டின் கேட்டாங்களோ அதை பற்றி தான் சொல்லியிருப்பாங்க. ஸோ சாரி, இன்னும் 3 பேர் இருக்காங்க. பார்த்தீங்கன்னா ராமலிங்க அடிகள், ஸ்ரீ வைகுண்ட சுவாமிகள், அப்புறம் ஸ்ரீ நாராயண குரு. சரியா? ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ராஜா ராம்மோகன் ராய். ராஜா ராம்மோகன் ராய் இந்திய நவீன இந்தியாவின் விடுவெள்ளி என அழைக்கப்படுகிறார். சரியா? ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான 1 மார்க்கு. நவீன இந்தியாவின் விடிவெள்ளி என அழைக்கப்படுவர் யாருன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ராஜா ராம்மோகன் ராய். அடுத்தது பார்த்தீங்கன்னா ராஜா ராம்மோகன் ராய் 1772 வங்காளம் ஹூக்ளி மாவட்டத்தில் பிராமண குடும்பத்தில் பிறந்தார். ராஜா ராம்மோகன் ராய் இந்திய சீர்திருத்தங்களின் முன்னோடியாக திகழ்ந்தவர். இதுவும் உங்களுக்கு கொஸ்டின் கேட்கலாம். இந்திய சீர்திருத்தங்களின் முன்னோடியாக திகழ்ந்தவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ராஜா ராம்மோகன் ராய். ஸோ இதுதான் ஆன்சரு. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ராஜா ராம்மோகன் ராய் அரபிக், சமஸ்கிருதம் போன்ற மொழிகளை கற்றார். பின்னர் பாரசீகம், பிரெஞ்சு, ஆங்கிலம், லத்தீன், கிரேக்கம், ஹூப்ரு போன்ற மொழிகளையும் கற்று தேர்ந்தார்.
ராஜா ராம்மோகன் ராய் ஆங்கிலம், சமஸ்கிருதம், பாரசீகம், வங்காளம் போன்ற மொழிகளில் பல நூல்களை எழுதியுள்ளார். ராஜா ராம்மோகன் ராய் எழுதியுள்ள நூல்கள் பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துவின் கட்டளைகள், அமைதிக்கும் மகிழ்ச்சிக்கும் வழி போன்ற குறிப்பிடத்தகுந்த நூல்களை எழுதியுள்ளார். அடுத்தது பார்த்தீங்கன்னா ராஜா ராம்மோகன் ராய் ஆங்கில கிழக்கிந்திய நிறுவனத்தில் 1805ஆம் ஆண்டு பணியில் சேர்ந்து 1814ஆம் ஆண்டு வரை பணியாற்றினார். ஸோ இது நீங்கள் ஓரளவுக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க. ராஜா ராம்மோகன் ராய் கிழக்கிந்திய நிறுவனத்தில் 1805லேருந்து 1814 வரைக்கும் வேலை பார்த்துருக்காரு. ஸோ அடுத்தது ராஜா ராம்மோகன் ராய் முகலாய மன்னர் இரண்டாம் அக்பருக்கு வழங்கப்பட்டு வந்த ஓய்வூதியத்தை உயர்த்தி பெற இங்கிலாந்து சென்றார். ஸோ இதுவும் உங்களுக்கு 1 மார்க்கில் வந்தாலும் வரலாம், பார்த்துக்கோங்க. ராஜா மோகன் ராய் அவர்களுக்கு முகலாய மன்னர் இரண்டாம் அக்பர் ராஜா என்ற பட்டத்தை வழங்கினார். ராஜா என்ற பட்டத்தை வழங்கியவர் யார் அப்படின்னு கேட்கலாம். முகலாய மன்னர் அக்பர் ராஜா ராம்மோகன் ராய்க்கு எந்த பட்டத்தை வழங்கினார் அப்படிங்கிறதும் உங்களுக்கு கொஸ்டினாக கேட்கலாம். ஸோ இதை நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. ராஜா ராம்மோகன் ராய் வங்காள மொழியில் வெளிவந்த முதலாவது வார இதழான சத்வத் கௌமுதியை தொடங்கினார். ஸோ இதுவும் உங்களுக்கு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. எந்த இதில் அவர் தொடங்கினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சத்வாத் கௌமுதி என்ற நூலை அவர் தொடங்கினார் அப்படின்னு பார்த்துக்கோங்க. ராஜா ராம்மோகன் ராய் 1833 இங்கிலாந்தில் உள்ள பிரிஸ்டல் என்னுமிடத்தில் இறந்தார். ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா அவர் 1805 தான் பிறந்திருக்காரு. சாரி, 1872 தான் பிறந்திருக்காரு. அப்புறம் 1833 இறந்துட்டார். சரி, வெயிட் பண்ணுங்க, 1773 பிறந்து 1833 இறந்துருக்காரு. சரியா? ஸோ இது அவரோட வாழ்நாள். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ராஜா ராம்மோகன் ராய் 1815ஆம் ஆண்டு ஆத்மீய சபை தொடங்கினார். பின் இதுவே 1828ஆம் ஆண்டு பிரம்ம சமாஜாக தொடர்ந்தது. பிரம்ம சமாஜனத்தை தொடங்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜா ராம்மோகன் ராய். சரியா? ஸோ இது ஃபஸ்ட்டு எப்படி உருவானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1815ஆம் ஆண்டு ஆத்மீய சபை. 1815 பார்த்தீங்கன்னா ஆத்மீய சபை. அப்புறம் 1828 பார்த்தீங்கன்னா பிரம்ம சமாஜாக வளர்ந்தது. சரியா? பிரம்ம சமாஜாக வளர்ந்தது. ஒரே கடவுள் என்ற கொள்கையின் அடிப்படையில் பொது சமயத்தில் நம்பிக்கை கொண்டவராக பிரம்ம சமாஜனம் இருந்தது. உபநிடதங்கள், விவிலியம், குரான் போன்ற சமய நூல்களின் கருத்துக்களை ஒன்றிணைத்து பல்வேறு சமயத்தினரிடம் ஒற்றுமையை ஏற்படுத்த அவர் முயற்சித்தார். ஆத்ம சபையின் பணியை மகரிஷி திபேந்திரநாத் தாகூர், ரவீந்திரநாத் தாகூர், அதாவது நம்ம இந்த கொஸ்டின் கூட கேட்கலாம், ரவீந்திரநாத் தாகூரோட தந்தை பெயர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா மகரிஷி திபேந்திரநாத் தாகூர். சரியா? இவர் தான் பிரம்மண சமாஜானம் என்ற சபைக்கு பெயர் மாற்றம் செய்தார். அதாவது ரவீந்திரநாத் தாகூரோட தந்தை மகரிஷி திபேந்திரநாத் தான் ராஜாராம் மோகன் ராய் கொண்டு வந்த பிரம்ம சமாஜத்தை, அந்த பிரம்ம சமாஜம் அப்படின்னு பேரை கொண்டு வந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, பிரம்ம சமாஜம் என்ற சபைக்கு பெயர் மாற்றம் செய்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த மகரிஷி திபேந்திரநாத் தாகூர். சரியா? இந்தியாவில் தலைசிறந்த சமூக அமைப்பாக பிரம்ம சமாஜத்தை உருவாக்கினார். மகரிஷி திபேந்திரநாத் தாகூருக்கு கேசவ் சந்திரசன் உதவியாக இருந்தார். பார்த்தீங்கன்னா கேசவ் சந்திரசன் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு உதவியாக இருந்தார். அடுத்தது பார்த்தீங்கன்னா கேசவ் சந்திரசன் முயற்சியால் 1872ஆம் ஆண்டு பலதார மணமுறை, குழந்தைகள் திருமணம் போன்றவற்றை தடை செய்யும் சட்டம் இயற்றப்பட்டது. இச்சட்டம் கலப்பு திருமணத்தையும் விதவைகள் மறுமணத்தையும் ஆதரித்தது. 1829இல் வில்லியம் பெண்டிங் பிரபு, சாரி பார்த்தீங்கன்னா 1829இல் வில்லியம் பெண்டிங் பிரபு சதிமுறையை ஒழிக்க வந்தார். அவருக்கு உதவியாக இருந்தவர் ராஜா ராம்மோகன் ராய். சரியா? 1829இல் வில்லியம் பெண்டிங் பிரபு தான் சதிமுறையை ஒழிக்க வந்தார். ஸோ இதுவும் ஒரு கொஸ்டினாக உங்களுக்கு கேட்கலாம். ராஜா ராம்மோகன் ராய் விதவைகள் மறுமணம், பெண்கள் கல்வி, பெண்களுக்கான சொத்துரிமை போன்றவற்றை ஆதரித்தார். இந்தியாவின் ஒருமைப்பாட்டுக்கு சாதி முறை பெரும் தடைகளாக இருப்பதை உணர்ந்தார். மனித குலத்தின் சமத்துவத்தில் அசைக்க முடியாத நம்பிக்கையை கொண்டிருந்தார். ராஜா ராம்மோகன் ராய் தாமே ஒரு முஸ்லிம் குழந்தையை எடுத்துக்கொண்டார். 1817இல் சமய பரப்பாளரான டேவிட் கேகர் என்பவருடன் சேர்ந்து கல்கத்தாவில் இந்து கல்லூரியை தொடங்கினார். டேவிட் ஹேர் இது பார்த்தீங்கன்னா தற்போதைய கல்கத்தா மாநில கல்லூரி. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹென்றி விவியன் டெரோசியோ, இவங்க பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஆள். சரியா? ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா ஹென்றி விவியன் டெரோசியோ 1809இல் கல்கத்தாவில் பிறந்தார். ஹென்றி விவியன் டெரோசியோ கல்கத்தா இந்து கல்லூரியில் ஆசிரியராகவும் பணியாற்றினார். ஹென்றி விவியன் டெரோசியோ இளம் வங்காள இயக்கத்தை நிறுவினார். அதாவது பார்த்தீங்கன்னா இளம் வங்காள இயக்கத்தை நிறுவியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹென்றி விவியன் டெரோசியோ. சரியா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹென்றி விவியன் டெரோசியோ 1833இல் காலரா நோய் கண்டு இளம் வயதிலேயே இறந்தார். ஹென்றி விவியன் டெரோசியோவின் சீடர்கள் டெரோசியன்கள் என்றும் அவரது இயக்கம் இளம் வங்காள இயக்கம் என்றும் அழைக்கப்பட்டது. ஹென்றி விவியன் டெரோசியோ அப்படின்னு வந்தாலே பார்த்தீங்கன்னா இளம் வங்காள இயக்கம், அதாவது அவர் இளம் வயதிலே இறந்துடுறாரு. ஹென்றி விவியன் டெரோசியோ 1805இல் கல்கத்தாவில் பிறக்கிறாரு. அப்புறம் இளம் வங்காள இயக்கத்தை அவர் தான் உருவாக்குறாரு. டெரோசியன்கள் பெண் கல்வி மற்றும் பெண் உரிமையை பெரிதும் அளித்தனர். டெரோசியன்கள் உருவ வழிபாடு, சாதி முறை, மூட நம்பிக்கைகள் ஆகியவற்றுக்கு எதிராக பல்வேறு அமைப்புகளை ஏற்படுத்தியும் விவாதங்கள் நடத்தியும் சீர்திருத்தத்தில் ஈடுபட்டனர். ஸோ இவரை பற்றின பாயிண்ட் இவ்வளோ தான்.
ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா பிரார்த்தனை சமாஜம் 1867 ஆத்மராம் பாண்டுராங். சரியா? அது பார்த்திங்கன்னா பிரார்த்தனை சமாஜனம் 1867 ஆத்மராம் பாண்டுராங். சரியா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பிரார்த்தனை சமாஜம் டாக்டர் ஆத்மராம் பாண்டுராங் என்பவரால் 1867ஆம் ஆண்டு மும்பையில் தோற்றுவிக்கப்பட்டது. இது பிரம்ம சமாஜத்திலிருந்து உதயமானதாகும். அதாவது பிரம்ம சமாஜத்தை யார் உருவாக்குனது பார்த்தீங்கன்னா ராஜாராம் மோகன் ராய். அந்த ராஜாராம் மோகன் ராய் அதிலேருந்து தான் பிரார்த்தனை சமாஜம் கொண்டு வந்தது. ஆனால் அதை உருவாக்குனர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆத்மராம் பாண்டுராங். சரியா? இந்து சமயத்துக்குள்ளேயே சமூக சீர்திருத்தங்களை கொண்டு வருவது பிரார்த்தனை சமாஜத்தின் நோக்கமாகும். இந்து சமயத்திற்குள்ளேயே சீர்திருத்தங்களை கொண்டு வருவது பிரார்த்தனை சமாஜத்தின் நோக்கமாகும். அதாவது இந்து கம்யூனிட்டிக்குள்ளேயே அவங்களுடைய சீர்திருத்தங்களை கொண்டு வர்றது அவங்களுடைய நோக்கம். பிரார்த்தனை சமாஜம் சமபந்தி, கலப்பு மணம், பெண்கள் மற்றும் தாழ்த்தப்பட்டோர் மேம்பாடு, பர்தா அணியும் முறையை ஒழித்தல் போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபட்டது. பிரார்த்தனை சமாஜம் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இரவு பள்ளிகள், அனாதை இல்லங்கள், பாதுகாப்பு இல்லங்களை நடத்தியது. 1870இல் நீதிபதி எம்ஜி ரானடே, ஆர்ஜி பாண்டாரக்கர் ஆகிய இருவரும் பிரார்த்தனா சமாஜம் இயக்கத்தில் சேர்ந்து இந்த இயக்கத்திற்கு வலிமை சேர்த்தனர். நீதிபதி எம்ஜி ரானடே தக்கான கல்விக் கழகம். ஸோ இதுவும் உங்களுக்கு கொஸ்டினில் கேட்கலாம். எம்ஜி ரானடே தக்கான கல்விக் கழகம். சரியா? ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா புக்கில் உள்ள கொஸ்டின் அண்ட் ஆன்சர் தான். ஸோ அதில் முக்கியமான பாயிண்ட் எது எது அப்படின்னு பார்த்து உங்களுக்கு இதில் நோட்ஸாக கொடுத்துருக்காங்க. நான் அதை தேடி கண்டுபிடிச்சி எடுத்து தான் இப்போ உங்களுக்கு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். அடுத்து ஆரிய சமாஜம். சரியா? ஃபஸ்ட்டு ஆத்ம சமாஜம், அப்புறம் பிரம்ம சமாஜம், அடுத்து பிரார்த்தனை சமாஜம், இப்போ ஆரிய சமாஜம். சரியா? ஆரிய சமாஜம் பார்த்திங்கன்னா சுவாமி தயானந்த சரஸ்வதி 1875. 1875 சுவாமி தயானந்த சரஸ்வதி ஆரிய சமாஜத்தை கொண்டு வந்தார். ஸோ இதுலேருந்து உங்களுக்கு முக்கியமான கொஸ்டின்ஸ் கேட்கலாம். ஏன்னா இதில் சில வார்த்தைகள் அவர் அது மாதிரி சொல்லியிருப்பார். ஸோ அதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. 1875ஆம் ஆண்டு பம்பாயில் சுவாமி தயானந்த சரஸ்வதி ஆரிய சமாஜத்தை தோற்றுவித்தார். குஜராத்தின் கத்தியவார் பகுதியில் மோர்வி என்னுமிடத்தில் பிராமண குடும்பத்தில் சுவாமி தயானந்த சரஸ்வதி 1824 to 1883 பிறந்தார். சுவாமி தயானந்த சரஸ்வதி ஒரு சிறந்த அறிஞர். இவரது இயற்பெயர் மூல் சங்கர். சரியா? இவரோட இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மூல் சங்கர். சுவாமி தயானந்த சரஸ்வதி வேதங்களில் கூறப்பட்டுள்ள அனைத்துமே உண்மை என்பதை கண்டறிந்தார். வேத காலத்திற்கு திரும்புங்கள் என்பதே சுவாமி தயானந்த சரஸ்வதியின் அவரின் முழக்கமாகும். சுவாமி தயானந்த சரஸ்வதியின் முழக்கம் என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்கலாம். அல்லது வேத காலத்திற்கு திரும்புங்கள் அப்படிங்கிறது யாரோட முழக்கம் அப்படின்னு கொஸ்டின் உங்களுக்கு கேட்கலாம். ஸோ அந்த கொஸ்டின் உங்களுக்கு முக்கியமானது, பார்த்து வச்சுக்கோங்க.
பிரம்ம சமயங்களுக்கு மதம் மாறியவர்களை மீண்டும் இந்து அமைப்புக்கு கொண்டு வருவது நோக்கத்துடன் சுத்தி என்ற இயக்கத்தை தொடங்கினார். இவரது கருத்துக்களை உள்ளடக்கிய சத்தியார்த்த பிரகாஷ் என்னும் நூலை எழுதினார். சுத்தி அப்படியா பிற மதங்களுக்கு மாறியவர்களை இந்து மதத்திற்கு மாற்றியவர்க்காக சுத்தி என்ற அமைப்பை கொண்டு வந்தார். அடுத்தது சத்தியார்த்த பிரகாஷ் என்னும் நூலையும் அவர் எழுதினார். ஸோ இதையும் நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பம்பாயில் தோற்றுவிக்கப்பட்ட போதிலும் ஆரிய சமாஜம் பஞ்சாபில் சக்தி வாய்ந்த இயக்கமாக வளர்ந்தது. இந்தியாவின் பல பகுதிகளில் தனது தாக்கத்தை ஏற்படுத்தியது. ஆரிய சமாஜம் கல்வி வளர்ச்சிக்காக அரும்பாடுபட்டது. 1886இல் முதலாவது தயானந்த ஆங்கிலேய வேதப்பள்ளி லாகூரில் நிறுவப்பட்டது. தயானந்த சரஸ்வதியின் முக்கிய சீடர்களான லாலா லஜபதி ராய், லாலா ஹன்ஸ்ராஜ் மற்றும் பண்டித குருதத் ஆகியோர் விடுதலை இயக்கத்தில் பங்கேற்றனர். பாலகங்காதர திலகர் மற்றும் கோகலே போன்றோர் ஆரிய சமாஜத்தின் தத்துவங்களிலும் கோட்பாடுகளிலும் மிகுந்த ஈடுபாடு கொண்டிருந்தனர். சுதேசி மற்றும் இந்தியா இந்தியர்க்கே போன்ற முழக்கங்களை முதன் முதலில் வழங்கியவர் சுவாமி தயானந்த சரஸ்வதி. சரியா? ஸோ இதை பார்த்துக்கோங்க. அப்புறம் வேத காலத்திற்கு திரும்புங்கள். அப்புறம் இந்த ஸ்லோகம் சுதேசி மற்றும் இந்தியா இந்தியருக்கே அப்படின்னு சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுவாமி தயானந்த சரஸ்வதி. அப்புறம் சுவாமி தயானந்த சரஸ்வதி இந்து சமயத்தின் மார்ட்டின் லூதர் என அழைக்கப்பட்டார். இந்து சமயத்தின் மார்ட்டின் லூதர் என அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுவாமி தயானந்த சரஸ்வதி. அப்புறம் பார்த்தீங்கன்னா சுவாமி தயானந்த சரஸ்வதி எவ்வாறு அழைக்கப்படுகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ட்டின் லூதர் என அழைக்கப்படுகிறார். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டின். அடுத்து பிரம்ம ஞான சபை 1875 பிளாவட்ஸ்கி மற்றும் ஹென் எட் ஆஸ்கல்ட் இவங்க பார்த்தீங்கன்னா 1875ஆம் ஆண்டு ரஷ்யாவை சேர்ந்த பிளாவட்ஸ்கி அம்மையார் மற்றும் அமெரிக்காவின் ஹென்றி எஸ் ஆல்கட் என்ற இருவராலும் அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் பிரம்ம ஞான சபை நிறுவப்பட்டது. 1875இல் இதை தொடங்குறாங்க. அதே பார்த்தீங்கன்னா 1875இல் இதையும் தொடங்குறாங்க. சரியா? சுவாமி தயானந்த சரஸ்வதி ஆரிய சமாஜத்தை 1875இல் தொடங்குறாரு. அதே வேளையில் பிரம்ம ஞான சபை 1875இல் பிளாவட்ஸ்கி மற்றும் ஹென்றி எஸ் ஆல்கட் என்பவரால் தொடங்கப்படுது. சரியா? ஸோ ரெண்டுக்கும் ஒரே வருஷம் தான், நீங்கள் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். பிரம்ம ஞான சபை கடவுள் மற்றும் பக்தி உண்மை அறிவை பெறுவதற்காக நிறுவப்பட்டது. தியோஸ் என்றால் கடவுள் என்றும் சோபாஸ் என்றால் அறிவு என்றும் பொருள்படும். ஆகவே தியோசிபி என்றால் கடவுளை பற்றிய அறிவு. பார்த்தீங்கன்னா தியோஸ் என்றால் கடவுள். சரியா? தியோஸ் என்றால் கடவுள். அடுத்தது பார்த்தீங்கன்னா சோபாஸ் அப்படின்னா அறிவு. சரியா? ரெண்டுத்தையும் சேர்த்து தியோசோபி என்றால் கடவுளை பற்றிய அறிவு, கடவுளை பற்றிய அறிவு அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா?
கடவுளை பற்றிய அறிவு. அடுத்தது இன, நிற, சமய பாகுபாடுகள் இன்றி உலக சகோதரத்தை ஏற்படுத்துவதும் பண்டைய சமயம் மற்றும் தத்துவங்களை ஆய்வு செய்வதும் இவர்களது முக்கிய நோக்கமாகும். இந்தியாவில் பிரம்ம ஞான சபை 1882ஆம் ஆண்டு சென்னை அடையாற்றில் தங்களது தலைமையிடத்தை நிறுவியது. பின்னர் 1893இல் அன்னி பெசன்ட் அம்மையார் இந்தியாவிற்கு வந்து ஆல்காட்டின் மறைவுக்கு பின் தலைமை தாங்கினார். ஸோ இது பார்த்திங்கன்னா அந்த பிரம்ம ஞான சபையை யார் தலைமையேற்று நடத்தினா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்னி பெசன்ட் 1893இல் அவங்க இந்தியாவிற்கு வந்து அவங்க தலைமை தாங்கியிருக்காங்க. சரியா? அன்னி பெசன்ட் மதன் மோகன் மாளவிகாவுடன் இணைந்து பனாரஸில் மத்திய இந்து கல்லூரியை நிறுவினார். பின்னர் அது பனாரஸ் இந்து பல்கலைக்கழகமாக வளர்ச்சி அடைந்தது. பிரம்ம ஞான சபையின் நோக்கங்களை பரப்புவதற்காக அன்னி பெசன்ட் அவர்கள் நியூ இந்தியா என்ற செய்தித்தாளை நடத்தி வந்தார். நியூ இந்தியா என்ற செய்தித்தாளை நடத்தி வந்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்னி பெசன்ட் அம்மையார். சரியா? அடுத்தது அன்னி பெசன்ட் அரசியலில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டு இந்தியர்கள் சுயாட்சி பெறுவதற்காக தன்னாட்சி இயக்கத்தை உருவாக்கினார். இவ்வியக்கம் இந்திய தேசிய இயக்கத்திற்கு உத்வேகம் அளித்தது. அன்னி பெசன்ட் அடையாற்றில் ஒரு நூலகத்தை நிறுவி பழமையான சமஸ்கிருத நூல்களை பாதுகாத்து வந்தார். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளால் சுவாமி விவேகானந்தரும் ராமகிருஷ்ண இயக்கமும். சரியா? ஸோ இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சது தான். ஏன்னா நம்ம மேலே உள்ளதான் நமக்கு ஆல்ரெடி பழக்கப்பட்டது கிடையாது. ஆனால் இது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட தமிழ்நாடு கொட்டை ரிலேட்டடாக வர்ற மாதிரி வரும். ஏன்னா பார்த்திங்கன்னா ராமகிருஷ்ண இயக்கம் ராமகிருஷ்ண பரமஹம்சர் அடிப்படையாக கொண்டு ஏற்படுத்தப்பட்டது. இது பார்த்திங்கன்னா ராமகிருஷ்ண இயக்கம் ராமகிருஷ்ண பரமஹம்சா அப்படின்னு பார்த்தாலே உங்களுக்கு யார் ஞாபகத்தில் வருவாருன்னு பார்த்தீங்கன்னா விவேகானந்தரே ஞாபகத்துக்கு வருவார். ஸோ அதே மாதிரி ராமகிருஷ்ண இயக்கம் சுவாமி விவேகானந்தரால் 1897ஆம் ஆண்டு மே 1ஆம் நாள் தொடங்கப்பட்டது. சரியா? ராமகிருஷ்ண இயக்கம் சுவாமி விவேகானந்தரால் 1897ஆம் ஆண்டு மே 1ஆம் தேதி தொடங்கப்பட்டது. ராமகிருஷ்ண மடம் 1897ஆம் ஆண்டு கொல்கத்தாவிற்கு அருகில் உள்ள பேலூரில் சுவாமி விவேகானந்தரால் நிறுவப்பட்டது. பள்ளிகள், கல்லூரிகள், மருத்துவமனைகள், அனாதை இல்லங்கள், ஆதிவாச நலன், துவக்க கல்வி போன்றவற்றை நிறுவி அவற்றின் மூலம் மக்களுக்கு உதவி செய்யும் சமூகத்திற்கு சேவையும் செய்வதே இதன் நோக்கமாகும். ராமகிருஷ்ண பரமஹம்சர் வங்காளத்தில் ஒரு பிராமண குடும்பத்தில் 1836ஆம் ஆண்டு பிறந்தார். இவரது துணைவியார் பெயர் சாரதாமணி தேவி. தட்சிணேஸ்வரம் என்ற இடத்தில் உள்ள காளி கோவிலில் அர்ச்சகராக இருந்தார். யார்? ராமகிருஷ்ண பரமஹம்சர் தட்சிணேஸ்வரம் என்ற இடத்தில் காளி கோயிலில் அர்ச்சகராக இருந்தார். 1886இல் ராமகிருஷ்ண பரமஹம்சர் இயற்கை எழுதினார். 1886இல் இவர் பார்த்தீங்கன்னா இறந்துடுறாரு. சரியா?
அடுத்தது பார்த்தீங்கன்னா ராமகிருஷ்ண பரமஹம்சரின் மறைவுக்கு பின் அவரது முக்கிய சீடரான விவேகானந்தர் என அழைக்கப்படும் நரேந்திரநாத் தத்தர். விவேகானந்தரோட இயற்பெயர் என்ன பார்த்தீங்கன்னா நரேந்திரநாத் தத்தர். இவர் தான் அந்த ராமகிருஷ்ண பரமஹம்சர் இயக்கத்தை அதுக்கப்புறம் கொண்டு வர்றாரு. சரியா? ராமகிருஷ்ண பரமஹம்சரின் கொள்கையை உலகம் முழுவதும் அவர் தான் பரப்பினார். அடுத்தது சுவாமி விவேகானந்தர் கல்கத்தாவில் செல்வமிக்க வங்காள குடும்பத்தில் பிறந்து ஸ்காட்டில் சர்ச் கல்லூரியில் பயின்றார். 1886இல் விவேகானந்தர் துறவம் பூண்டார். வேதாந்த தத்துவத்தை அவர் போதியிருந்தார். விவேகானந்தர் 1893ஆம் ஆண்டு செப்டம்பர் அமெரிக்காவின் சிகாகோ நகரில் நடைபெற்ற உலக சமய மாநாட்டில் கலந்து கொண்டு சகோதர சகோதரிகளே எனது முதல் உரையின் மூலம் இந்திய பண்பாட்டின் சிறப்பையும் இந்து சமயத்தின் மேன்மையும் உலகறியச் செய்தார். அதாவது அவர் சிகாகோ மாநாட்டில் என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலும் இந்த கொஸ்டின் கேட்கலாம். அடுத்தது எந்த சகோதர சகோதரிகளே அப்படின்னு ஒரு முழக்கத்தை எந்த மாநாட்டில் அவர் சொன்னார் அப்படிங்கிற கொஸ்டின் கேட்கலாம். சிகாகோ மாநாடு எந்த ஆண்டு நடைபெற்றது அப்படிங்கிற கொஸ்டினும் உங்களுக்கு கேட்கலாம். ஸோ அதனால் இது நீங்கள் மூணுத்தையும் பார்த்து வச்சுக்கோங்க. 1893 சிகாகோ, சகோதர சகோதரிகளே, அவ்வளோதான். சரியா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்திய பண்பாட்டின் சிறப்பையும் இந்து சமயத்தின் மேன்மையையும் உலகறிய செய்தார். விவேகானந்தர் துரத்தல் மற்றும் சேவை இரண்டுமே நவீன இரு கொள்கைகளாக இருக்க வேண்டும் என்று கூறினார். சீவாவே ஜீவா என்ற நம்பிக்கையின் அடிப்படையில் மக்கள் பணியே கடவுள் பணி என்று கூறத் தொடங்கினார். விவேகானந்தர் வலிமை மற்றும் தன்னம்பிக்கையை தமது அடிப்படை கொள்கைகளாக கொண்டிருந்தார். ஏழை மற்றும் தாழ்த்தப்பட்டோரின் வாழ்க்கையை மேம்படுத்த உழைக்குமாறு மக்களை அவர் கேட்டுக்கொண்டார். மனிதருக்கு செய்யும் சேவையை கடவுளுக்கு ஆற்றும் சேவை என அவர் திடமாக நம்பினார். ராமகிருஷ்ண இயக்கம் மேற்கு வங்கத்தில் உள்ள சுந்தரவன பகுதியில் சூரிய ஒளியை பயன்படுத்தி மின்சாரம் உற்பத்தி செய்யும் திட்டம் தோன்றுவதற்கு முக்கிய காரணமாக அமைந்தது. ராமகிருஷ்ண பரமஹம்ச இயக்கம்தான் மேற்கு வங்கத்தில் உள்ள சுந்தரவன பகுதியில் மின்சாரம் சூரிய ஒளி பயன்படுத்தி மின்சாரம் தயாரிக்கிறதுக்காக முதல் முதல்ல அந்த திட்டம் தோன்றுவதற்கு காரணமாக இருந்தது. சரியா? ஸோ இதை நீங்கள் கண்டிப்பாக பார்த்து வச்சுக்கோங்க. ஐக்கிய நாடுகளின் கல்வி, அறிவியல் மற்றும் கலாச்சார குழுவின் தலைமை இயக்குனர் ஃபெடரிகோ மேயர் 1993ஆம் ஆண்டு சொற்பொழிவாற்றும் போது 1897ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட ராமகிருஷ்ண இயக்கத்தின் அமைப்பு மற்றும் செயல்பாடுகள் 1945இல் ஏற்படுத்தப்பட்ட யுனெஸ்கோவின் அமைப்பை போன்றே இருப்பதால் தான் மிகவும் ஈர்க்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். அதாவது ராமகிருஷ்ண பரமஹம்ச இயக்கத்தோட கொள்கையும் ஐநாவில் உள்ள யுனெஸ்கோவில் உள்ள கொள்கையும் ஒரே மாதிரி இருக்கா அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. யுனெஸ்கோ பார்த்தீங்கன்னா யுனைடெட் நேஷ்னல் இன்டர்நேஷ்னல் சயின்டிஃபிக் எஜுகேஷன் ஆர்கனைசேஷன் அப்படின்னு வரும். ஸோ அதுவும் ராமகிருஷ்ண பரமஹம்சா இயக்கத்தில் உள்ள கல்வி முறையும் ஒரே மாதிரி இருக்குது அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. சரியா? அதனால் ஈர்க்கப்பட்டாங்க அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அவங்க பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஐக்கிய நாடுகளின் கல்வி மற்றும் கலாச்சார குழுவின் இயக்குனர் அப்படின்னு யார் பார்த்தீங்கன்னா ஃபெடோரிக்கோ மேயர். சரியா? ஸோ இது ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பண்டித ஈஸ்வர சந்திர வித்யாசாகர். ஸோ பண்டித ஈஸ்வர வித்யாசாகர் பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு தான் இருக்குது. ஸோ இதை பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா பண்டித ஈஸ்வர வித்யாசாகர். பண்டித ஈஸ்வர வித்யாசாகர் ஒரு சிறந்த கல்வியாளர், மனிதநேயமிக்கவர். 1820இல் வங்காளத்தில் மிட்னாப்பூரில் ஒரு கிராமத்தில் பிறந்தார். நன்கு படித்து வில்லியம் கோட்டை கல்லூரியில் வங்காள மொழித்துறையின் தலைமை பண்டிதரானார். இந்திய சமுதாயத்தில் கல்வியை பரப்புவதன் மூலமாகவே சீர்திருத்தம் கொண்டு வர முடியும் என்று பண்டித ஈஸ்வர சந்திர வித்யாசாகர் கருதினார். பெண்களுக்காக பல பள்ளிகளை நிறுவினார். பெதூன் பள்ளிகளை நிறுவ ஜேடி பெதூன் என்பவருக்கு உறுதுணையாக இருந்தார். பண்டித ஈஸ்வர சந்திர வித்யாசாகர் கல்கத்தாவில் மெட்ரோபாலிட்டன் நிறுவனத்தை ஏற்படுத்தினார். பண்டித சந்திர வித்யாசாகர் விதவைகள் மறுமணத்தை ஆதரித்தார். 1856ஆம் ஆண்டு விதவைகள் மறுமணச் சட்டம் இயற்றப்பட்டது. கல்வியை பரப்புவதற்கு பண்டித ஈஸ்வர சந்திர வித்யாசாகர் மேற்கொண்ட முயற்சிகளை பாராட்டும் விதத்தில் அவருக்கு வித்யாசாகர் என்ற பட்டம் வழங்கப்பட்டது. சரியா? அவரோட பேர் பார்த்தீங்கன்னா பண்டித ஈஸ்வர சந்திர வித்யாசாகர். அந்த வித்யாசாகர் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கொடுத்த பட்டம். சரியா? அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜோதிபா கோவிந்த பூலே. சத்திய சோதக் சமாஜம், உண்மை தேடுவோர் சங்கம். அதாவது சத்திய சோதக் சமாஜம் அப்படின்னா என்னன்னு உங்களுக்கு கொஸ்டின் கேட்கலாம். அடுத்தது இந்த சத்திய சோதக் சமாஜத்தை நிறுவியவர் யார் அப்படின்னு கொஸ்டின் கேட்கலாம். உண்மை தேடுவோர் சங்கத்தை ஏற்படுத்தியவர் யார் அப்படின்னு கேட்கலாம். சோதிபா கோவிந்த பூலே. சரியா? ஸோ இதுதான் ஆன்சர். அடுத்தது ஜோதிபா கோவிந்தா பூலே மகாராஷ்டிரத்தில் ஒரு தாழ்த்தப்பட்ட குடும்பத்தைச் சேர்ந்தவர். உயர்ஜாதி ஆதிக்கத்துக்கும் பிராமணிய ஆதிக்கத்துக்கும் எதிராக அவர் தனது வாழ்நாள் முழுவதும் நீண்ட போராட்டத்தை மேற்கொண்டார். ஆதரவற்ற குழந்தைகளுக்காக ஆதரவற்றோர் இல்லத்தை முதல் இந்து இவர்தான். 1873இல் சாதி முறையை எதிர்த்து போராட சத்திய சோதக் சமாஜம், அதாவது உண்மையை தேடுவோர் சங்கம் என்ற அமைப்பை ஏற்படுத்தினார். மகாராஷ்டிரத்தில் விதவைகள் மறுமண இயக்கத்திற்கு முன்னோடியாக செயல்பட்டவர். சமபந்தி முறையை விரும்பியவர். மன்னர்களை எதிர்த்து தாழ்த்தப்பட்டோரின் நிலையை மேம்படுத்த தன் வீட்டின் அருகிலேயே குளம் அமைத்து தாழ்த்தப்பட்டோருக்கு நீர் எடுத்து பயன்படுத்துமாறு அறிவுரை செய்தார்.
ஜோதிபா கோவிந்த பூலே அவரது மனைவி இருவரும் இணைந்து 1853இல் பூனாவில் முதலாவது பெண்கள் கல்வியை நிறுவினார். முதலாவது பெண்கள் கல்வியை பூனாவில் நிறுவியவர் யாருன்னா கோவிந்த பூலே. அப்புறம் பார்த்தீங்கன்னா 1853இல் இவர் நிறுவுறார். சரியா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா சர் சையது அகமது கான் அலிகார் இயக்கம். அலிகார் இயக்கம் சர் சையது அகமது கான் என்ற ஆங்கிலேய அரசாங்கத்தில் பணியாற்றிய நீதித்துறை அலுவலரால் தோற்றுவிக்கப்பட்டது. சரியா? சர் சையது அலிகான் இவர் பார்த்தீங்கன்னா ஆங்கில அரசாங்கத்தில் பணியாற்றினார். அலிகார் இயக்கம் நவீன கல்வியையும் சமூக சீர்திருத்தங்களையும் முஸ்லிம்களிடையே பரப்ப அமைக்கப்பட்ட முதல் மற்றும் முக்கியமான அமைப்பாகும். 1863இல் கல்கத்தாவில் முகமதிய இலக்கிய தோற்றுவிக்கப்பட்டது. ஆங்கில கல்வியையும் மேலை நாட்டு அறிவியலையும் பரப்புவதே இதன் நோக்கமாகும். வங்காளத்தில் இயக்கம் பல பள்ளிகளை நிறுவியது. 1864ஆம் ஆண்டு காசிப்பூர் என்னும் இடத்தில் சர் சையது அகமது கான் ஒரு பள்ளியை நிறுவினார். பின்னர் இது அறிவியல் கழகம் எனப்பட்டது. இக்கழகம் பல்வேறு அறிவியல் நூல்களை உருது மொழியில் மொழிபெயர்த்து வெளியிட்டது. சர் சையது அகமது கான் 1866இல் முகமதிய கல்வி இயக்கத்தை தோற்றுவித்தார். முஸ்லிம்களுக்கு ஆங்கில கல்வி புகட்டுவதற்காக 1875இல் அலிகாரில் அவர் ஒரு பள்ளியை நிறுவினார். இதுவே பின்னர் ஆங்கில கிளத்தீசிய கல்லூரியாகவும் தற்போதைய அலிகார் முஸ்லிம் பல்கலைக்கழகமாகவும் வளர்ச்சி அடைந்தது. சர் சையது அகமது கான் பெண்கள் முகத்திரை பர்தா அணிவதை நீக்கவும் பெண் கல்வி வளரவும் பாடுபட்டார். சரியா? அந்த பெண்களோட பர்தா வேண்டாம் அப்படின்னு சொன்னதும் அவங்களோட கல்வி வளர்கிறதுக்கும் காரணமாக இருந்தவர் அப்படி யாருன்னு பார்த்தீங்கன்னா சர் சையது அகமது கான். அடுத்தது சர் சையது அகமது கான் முஸ்லீம்களிடையே தன்னுடைய சீர்திருத்த கொள்கைகளை பரப்புவதற்காக தாசில் உத் அலக் என்னும் தினசரி பத்திரிகையை நடத்தினார். சர் சையது அகமது கான் தாசில் உல் அலக் என்ற பத்திரிகையை நடத்தினார். அப்புறம் இல்லைன்னா தாசில் உல் அலக் என்னும் தினசரி பத்திரிகையை நடத்துவர் யார் அப்படின்னு கொஸ்டின் கேட்கலாம். சர் சையது அகமது கான். அடுத்தது இந்துக்களும் முஸ்லீம்களும் இந்தியா என்கின்ற அழகிய பறவையின் இரு கண்கள் என்று கூறினார். ஸோ இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முக்கியமான கொஸ்டினாக வரலாம். இந்துக்களும் முஸ்லீம்களும் இந்தியா என்கின்ற அழகிய பறவையின் கீழ் பறவையின் இரு கண்கள் என கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சர் சையது அலிகான். ஏன்னா அவர் ஒரு முஸ்லீமு. அவர் சொல்லியிருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்தியாவையும் பற்றி கொஞ்சம் நல்ல விதமாக சொல்லியிருக்காரு. ஸோ அதனால் உங்களுக்கு நாங்கள் ஈஸியாக ஞாபகத்தில் வச்சுக்கலாம். ஒரு முஸ்லீம் தான் ஒரு இந்துவையும் ஒரு முஸ்லீமையும் ஒன்றா சேர்த்து பேச முடியும். சரியா? ஸோ அதனால் அவர் பேசியிருக்காரு. ஸோ அதை நீங்கள் ஈஸியாக ஞாபகத்தில் வச்சுக்கலாம். அடுத்த தியோபாண்ட் பிரிவு. சரியா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் எத்தனை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்னும் 2-3 டாபிக் இருக்குது. சரியா? ஸோ இந்த டாப்பிக்கை பார்த்தீங்கன்னா நாளைக்கு பார்க்கலாம், அதாவது அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வரைக்கும் நீங்கள் இந்த வீடியோவை கொஞ்சம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ இதுலேருந்து நான் சொன்ன கொஸ்டின்லாம் கண்டிப்பாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.